வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பருவமழை பெய்த்து விட்டதால் வாடிய பயிர்கள் கண்டு தமிழ்நாட்டில் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு வருவது தொடர்கதையாகிவிட்டது. வெள்ளிக்கிழமை மட்டும் 5 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த தற்கொலை நிகழ்வுகள் தொடங்கிவிட்டன. தமிழ்நாட்டை வறட்சி பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகிறார்கள். எலிக்கரியை சாப்பிடுகிற போராட்டத்தையும் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். நாட்டின் பெரும் தொழில் நிறுவனங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் கடன்களை இந்த அரசு ரத்து செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் விவசாயிகளுடைய நிலைமை மிக பரிதாபகரமாக இந்த நாட்டில் இருந்து கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் நடக்கின்ற அரசு இந்த பிரச்சனையில் உரிய முக்கியத்துவமோ கவலையோ கொடுப்பதாக தெரியவில்லை. அதேபோல் ஊடகங்களும் இந்த செய்திகளை வெளியிடுவதை தவிர இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தலையங்கங்களோ கட்டுரைகளோ எழுதுவதற்கு முன்வரவில்லை. மகாராஷ்டிரா மாநிலத்திலும் வட மாநிலங்களிலும் இதேபோல் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்ட போது அது தேசிய பிரச்சனையாக மாற்றி வலிமையான கருத்துருவாக்கங்கள் நடந்தன. ஆனால் தமிழ்நாட்டிலே இப்போது விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிற போது ஏன் எல்லோரும் அரசும் ஊடகங்களும் மௌனம் சாதிக்கின்றன? விவசாயிகளின் கண்ணீரை துடைப்பதற்கு இந்த நாட்டில் வலிமையான குரல்கள் எழவில்லையா? சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.